பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் எரேமியா 31 3வது வசனம், ஆம், அநாதி சிநேகத்தால் உன்னை சிநேகித்தேன், ஆதலால் காருண்யத்தினால் உன்னை இழுத்துக் கொள்கிறேன் என்று என் தேவனாய் கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார். பிரியமானவர்களே, ஏனென்றால் என் தேவனாகிய கர்த்தர் நீங்கள் செய்த நன்மைகளை பார்த்தோ, உங்களிடத்தில் இருக்க தகுதிகளை பார்த்தோ, உங்களிடத்தில் இருக்கிற பலனை பார்த்தோ, உங்களிடத்தில் இருக்கிற மனித பலனை பார்த்தோ அவர் உங்களை சிநேகிக்கவில்லை, உங்களை இழுத்துக் கொள்ளவில்லை. பாருங்கள், உபாகமத்திலும் இப்படிப்பட்ட ஒரு வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. 7ஆம் அதிகாரத்திலும், சகல ஜனங்களிலும் நீங்கள் திரட்சியான ஜனம் என்று கர்த்தர் உங்கள் பேரில் அன்பு வைத்து உங்களை தெரிந்து கொள்ளவில்லை, நீங்கள் சகல ஜனங்களில் கொஞ்சமா இருந்தீர்கள். பாருங்கள், இன்றைக்கு நீங்கள் ஒருவனாக இருக்கலாம், ஒரு மனிதனாய் இருந்து தேவனை நேசித்துக் கொண்டு இருக்கலாம். அநேக பாடுகள் உபத்திரங்கள் உங்களை சூழ்ந்து இருக்கலாம். உங்கள் வீட்டில் உங்களுக்கு விரோதமாக எழும்புகிற மனிதர்களும் இருக்கலாம். உங்களை சுற்றி இருக்கிற சத்துருக்கள் வெள்ளம் போல கொந்தளித்துக் கொண்டு, கடலை போல அலைகளை போல கொந்தளித்துக் கொண்டு, சீறுகிற பாம்பை போல உங்களுக்கு விரோதமா எழும்பி வருகலாம். ஆனால் நான் தனியா இருக்கிறேனே என்று பயப்படாதீங்க. என் தேவனாய் கர்த்தர் சொல்றாரு பாருங்க, தேவன் உங்களில் அன்பு கூர்ந்ததினாலும் உங்கள் பிதாக்களுக்கிட்ட ஆணையை காக்க வேண்டும் என்பதினாலும் கர்த்தர் பலத்த கையினால் உங்களை புறப்பட பண்ணி அடிமைத்தன வீடாக எகிப்தினின்றும் அதன் ராஜாவான பார்வோன் கையிலிருந்தும் உங்களை மீட்டுக் கொள்வார். பிரியமானவர்களே, இன்றைக்கும் பார்வோனை போன்ற இல்ல ஜெசபலின் ஆவிகள், அஸ்தரோத்தின் ஆவிகள், லிவியாதான் ஆவிகள், வலுசர்ப்பத்தின் ஆவியினால் நீங்கள் கட்டப்பட்டு ஒடுக்கப்பட்டு கிடக்கிறீர்களா? நீங்கள் எழுந்திருக்க முடியாதபடி அடிமைத்தனத்தினால் கட்டப்பட்டிருக்கிறீர்களா? என் தேவனாய் கர்த்தர் உங்களை என்ன சொல்லுகிறார்? அவர் உங்களை சிநேகித்ததுனால, உங்கள் மீது வைத்த அன்பினால, உங்கள் பெற்றோர்கள் மூதாதையர்கள் செய்த பாவத்தையும் சாபத்தையும் எதையும் உங்கள் மேல் இல்லாதபடி அவர் அதை எதையுமே பார்க்காதபடி அவர் பாருங்கள் உங்களை மீட்டுக் கொள்வேன் என்று சொல்லுகிறார். உங்களுக்கு விரோதமாக யாரு வேணா நிக்கலாம், உங்களுக்கு விரோதமாக எது வேணாம் செய்யப்பட்டிருக்கலாம், அதையெல்லாம் அவர் எல்லாவற்றையும் அவர் வேரோடு பிடுங்கி போட்டு அவருடைய கரம் உங்களை தூக்குகிறது. ஆகையால் உன் தேவனாகிய கர்த்தரே தேவன் என்று தம்மில் அன்பு கூர்ந்து தமது கற்பனை கை கொள்ளுகிறவர்களுக்கு அவர் 1000 தலைமுறை மட்டும் உடன்படிக்கையும் தயவையும் காக்கிற உண்மையுள்ள தேவன். பிரியமானவர்களே, அவர் மீது நீங்கள் வைத்த அன்பின் நிமித்தம், அவருடைய கற்பனைகளை கை கொண்டு வருகிற நிமித்தம், அவருடைய வார்த்தைக்கு நடுங்குகிறது நிமித்தம், அவருடைய ரத்தத்தையும் அவருடைய சரீரத்தையும் தியானித்து அவருடைய பந்தியில் பங்கு கொள்ளுகிற பிள்ளைகளுக்கு அவர் என்ன சொல்லுகிறார் பாருங்கள். இஸ்ரவேலே நமக்கு கன்னிகையே என்று சொல்லி உங்களை பார்த்து கூப்பிடுகிறார். மறுபடியும் உன்னை கட்டுவிப்பேன். எந்த இடத்துல விழுந்தீங்களோ, எந்த இடத்துல அவமானப்படுத்தப்பட்டீங்களோ, எந்த இடத்துல அசிங்கப்படுத்தப்பட்டீங்களோ, என் தேவன் நீ கட்டப்படுவாய், மறுபடியும் நீ மேலவாத்தியத்தோடு ஆடல் பாடல் செய்கிறவர்கள் களிப்புள்ள கூட்டத்தோடும் புறப்படுவாய் என்று சொல்லி இந்த வார்த்தை இன்றைக்கு அவர் உங்களை அனாதி சிநேகத்தினால் அவர் சிநேகித்திருக்கிறபடினால், அவருடைய சிநேகம் உங்கள் மீது இருக்கிறபடினால், அவருடைய அன்பு உங்கள் மீது இருக்கிறபடியால், நீங்கள் அவருக்கு பயந்து நடுங்கிற பிள்ளைகளா இருக்கிறபடியால், அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறோடா இருக்கிறபடினால், உங்கள் மீது வந்த எல்லா குற்றச்சாட்டுகளை அவர் எடுத்து போட்டு உங்களுடைய ஆசீர்வாதங்களை எதையெல்லாம் சத்துரு திருடினானோ, உங்களுடைய நன்மைகளை எதையெல்லாம் திருடினார்களோ, எங்கெல்லாம் நீங்க விழும்படி தள்ளப்பட்டீங்களோ, அவமானப்படுத்தப்பட்டு ஒடுக்கப்பட்டீர்களோ, அந்த இடத்துல இருந்தா என் தேவனாகிய கர்த்தர் அவருடைய அநாதி சிநேகத்தால் உங்களை சிநேகித்து அவருடைய காருண்யத்தினால் உங்களை இழுத்துக் கொள்கிறேன் என்று சொல்கிறார். இந்த வார்த்தை தீர்க்க தரிசனமாய் உங்களுக்கு வருகிறது. எனக்கு யாருமே இல்லையே, தூக்கிவிட யாருமே இல்லையே, நான் விழுந்து போயிட்டேன், இனி எழுந்திருக்க மாட்டேன், அவ்வளவுதான் என் வாழ்க்கை முடிந்து போனது என்று நினைத்தவர்களை பார்த்துதான் கர்த்தர் சொல்லுகிறார், ஆடல் பாடல் செய்கிறீர்கள் களிப்புடன் கூட்டத்தோடும் நீ புறப்படுவாய். இன்றைக்கு நீங்கள் புறப்படுகிற நாள், புறப்படுவிக்கிறவர்களுடைய கரம் உங்களுக்காக நீட்டப்பட்டிருக்கிறது. கவலைப்படாதீங்க, கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். உங்கள் சந்ததிகளையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். எந்த காரியத்துல உங்களுக்கு ஆசீர்வாதம் வேண்டுமோ, ஒருவேளை திருமண காரியங்கள் எல்லாம் முடிவுக்கு வந்து தடையா நின்றிருக்கிறதா, என் தேவனா கர்த்தர் இந்த திருமண காரியங்களை அவர் மறுபடியும் கட்டி எழுப்பி உங்களுடைய திருமணங்களை அவர் நடத்தி தரப்போகிறார். வாழ்க்கையில் எதை தொடங்க வேண்டும் நினைத்தீர்களோ அது அப்படியே நிற்கிறதோ, கர்த்தர் இன்றைக்கு அவர் மறுபடியும் கட்டி எழுப்புகிறார். அவருடைய அன்பினால், அவருடைய கரத்தினால் நீங்கள் அதை செய்து முடிக்க போகிறீர்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிக்கட்டும் இயேசு கிறிஸ்து நாமத்தினால. பிதாவே, இந்த வார்த்தை யார் கேட்கிறார்களோ உம்முடைய அன்பினால் நீர் அவர்களை இழுத்துக் கொள்கிறதற்காக ஸ்தோத்திரம் அப்பா. நீர் இவருடைய வாழ்க்கையில் இடிந்து கிடக்கிற பகுதிகளெல்லாம் இன்றைக்கு கட்டி எழுப்ப போகிறதற்காக ஸ்தோத்திரம். இந்த வாரம் முழுவதும் இவர்களை ஆசீர்வதிங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளுங்க பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you all. உங்களுடைய சகோதரி இவாஞ்சலிஸ்ட் ஷீலா ரொசாரியோ.